நான் இயேசுவோடு நடக்கின்றேனா? Praise the Lord. மனிதனுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே அன்றி வேறு அல்ல. ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்குள்ளாக விடமாட்டார். சோதனை வரும்பொழுது அதை தாங்கிக் கொள்ளும் வலிமையை உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். 1 கொரிந்தியர் 10:13. நம்மில் அநேகருக்கு உள்ள கேள்வி, நான் தூயவனாக பரிசுத்தமுள்ளவனாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன், ஆனால் முடியவில்லை. அடிக்கடி ஆவிக்குரிய வாழ்வில் கீழே விழுந்து விடுகின்றேன். ஏதாவது ஒரு சோதனை வந்தால் அதில் விழக்கூடாது என்றுதான் நினைக்கின்றேன், ஆனால் ரொம்ப ஈஸியாக விழுந்து விடுகிறேன் என்று. இன்னும் சிலர், நான் கோபப்படக்கூடாது என்றுதான் நினைக்கின்றேன், ஆனால் என் கணவர், மாமியார், பிள்ளைகள் என்னை கோபப்பட வைத்து விடுகிறார்கள் என்று கீழே விழுவதற்குரிய காரணங்களையும் சொல்வதை பார்க்கின்றோம். உண்மையிலேயே நம் சூழ்நிலைகள், மனிதர்கள், பொருட்கள் தான் காரணமாய் என்றால் இல்லை என்பதுதான் விவிலிய உண்மை. தடுக்கி விழுந்தால் பாவம் என்ற காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் சோதனைக்குள்ளாகாமல் பாவம் செய்யாமல் வாழ முடியுமா என்றால் ஐயோ முடியவே முடியாதுங்க என்றுதான் அநேகர் சொல்வர். ஆனால் முடியும். அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் முடியும் என்று விவிலியம் சொல்கிறது. இயேசு மத்தேயு 24:34 நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே கடைசி காலத்திலும் பாவம் பெருகி காணப்படும் என்று சொல்கிறார். நாம் இப்பொழுது கடைசி காலத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை விவிலியத்தில் கூறப்பட்டுள்ள அடையாளங்கள் அனைத்தும் நிறைவேறி கொண்டிருப்பதிலிருந்து அறிந்து கொண்டிருக்கின்றோம். வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் நம்மை நியாயம் தீர்க்க நீதிபதியாக வரப்போகின்றார். ஆகவே பாவத்தை தவிர்த்து அவரோடு விண்ணுலகில் வாழ நம்மை தகுதிப்படுத்தக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தத்தக்க வகையில் தொடக்க நூல் 6:6 பாவம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிய காலத்தில் நோவா நேர்மையாளராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார். அவர் கடவுளோடு நடந்தார். அதனால் அவரும் அவர் குடும்பத்தினர் மட்டும் ஆண்டவர் வெள்ளப்பெருக்கால் உலகை அழித்த பொழுது காப்பாற்றப்பட்டனர் எனவும் இங்கு நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, விவிலியத்தை படிக்கின்றோம், அதன்படி வாழ முடியவில்லை. எல்லோரும் லஞ்சம் வாங்குகின்றார்கள் என் ஆஃபீஸில், அதனால நானும் அது ஒரு பாவம்னு தெரிஞ்சுமே என் பதவியை காப்பாற்றி கொள்ள வாங்க வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அநேக கிறிஸ்தவர்களுக்கு நோவா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தான் உருவாக்கிய மனிதர்களை தானே அழிக்க வேண்டிய அளவிற்கு பாவம் பெருகியிருந்த காலத்தில் நேர்மையாக வாழ்ந்த நோவா நம்மை போல் ஒரு மனிதர்தான். அவரால் வாழ முடியும் என்றால் நம்மாலும் முடியும் என்பதுதானே அர்த்தம்.
பாவம் நிறைந்த உலகில் நீதிமானாக விளங்கிய நோவா என்ன செய்தார்? ஆண்டவரோடு நடந்தார். அப்படியென்றால் உலகில் நடக்கக்கூடிய காரியங்களை ஆண்டவரோடு பேசிக்கொண்டு போயிருந்திருப்பார். ஆண்டவரும் நோவா அப்படிப்பட்ட பாவங்களில் விழாமல் இருக்க ஆலோசனைகளை கொடுத்திருந்திருப்பார். ஆம் அன்பானவர்களே, என்னதொரு இனிமையான அனுபவம் நோவாவிற்கு இருந்திருக்கும். வானாதி வானவரோடு நடக்கக்கூடிய அனுபவம், சுலபமாக பணமில்லாமல் ஆலோசனைகளை பெறக்கூடிய அனுபவம். நம்மை மண்ணென்று நினைவு கூறும் ஆண்டவர். திருப்பாடல் 103:14. நாம் பாவத்தில் விழத்தான் செய்வோம் என்று அறிந்திருக்கிறார். ஆனால் விழுந்தால் அவரின் ஆலோசனையின்படி நாம் எழுகின்றோமா என்றுதான் பார்க்கின்றார். கீழே விழுந்துவிட்ட பாவி என்று சொல்லாதே, எழுந்துவிட்ட நீதிமான் என சொல் என்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறக்கூடியவர் அவர். இப்படிப்பட்டவரோடு நடக்கும் அனுபவம் நமக்கு கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். விவிலிய வாசிப்பிலும் ஜெபத்திலும் ஆண்டவரோடு பேசக்கூடிய, அவரோடு நடக்கக்கூடிய அனுபவம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் அன்பானவர்களே, நாம் ஒரு நாள் ஜெபித்துவிட்டு ஜெபித்த உடனேயே நம் பலவீனங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என நாம் நினைக்கின்றோம். தந்தையுடன் நடக்கும் மகன் அந்நாளில் தந்தையின் முன் பாவம் செய்ய மாட்டான். ஆனால் தந்தையோடு நடக்காத நாளில் துணிந்து பாவம் செய்வான். தினமும் தந்தையோடு நடந்தால் செய்வானா? இல்லையே. அதே போல்தான் தினமும் நாம் ஆண்டவரோடு விவிலிய தியானிப்பின் மூலம் நாம் நடக்கும் பொழுது நிச்சயம் பாவம் செய்ய மாட்டோம் என்பதுதான் உண்மை. ஆகவே தியானிப்போம், ஜெபிப்போம், வேதனை சோதனைகளை வெல்வோம். ஜெபம் செய்வோம். நான் விரும்பாததை செய்கிறேன் என்றால் அதை நானாக செய்யவில்லை, என்னில் குடிக்கொண்டிருக்கும் பாவமே செய்கிறது என சொன்ன புனித பவுலை போல என் அன்பு ஆண்டவரே, நானும் விரும்பாமல் என் பலவீனத்தால் அநேக பாவங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீர் அறிவீர். அந்த பலவீனங்களை மேற்கொள்ள தேவையான உமது கிருபையை எனக்கு தாரும். ஆமென்.